கல்யாணம் யாருக்கு உங்க அப்பாவுக்கும் சொல்லு ஆவணி என்ன இருக்கு எனக்கு ஒரு ஐடியா தோணுது என்னது அதாவது வந்து

அங்க இருந்து நேரம் காலேஜுக்கு போவேன் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும் என்னடா அது வந்துமா வந்து யாருக்கடா அவ்வளவு தூரத்துக்கு வந்துட்டியா அதுக்கெல்லாம் ஒரு நல்ல பொண்ணா பார்த்து கட்டி வச்சுட்டா போகுது பொண்ணு கூட என்னது பொண்ணையே நீயே பார்த்து முடிவு பண்ணிட்டியா யாருடா அந்த பொண்ணு அதாமா நம்ம பிச்சமுத்து இருக்காருல பிச்சமுத்து அடடே அந்த பொண்ணு சரளாவா ஆமாமா அதுவேதான் நீங்க தாமா எனக்கு தாய போல இருந்து இந்த காரியத்தை முடிச்சு வைக்கணும் இன்னைக்கு கூட எங்க மாமாவே நிச்சயதா போல செய்யறதுக்கு வர்றாரு வரட்டுமே எல்லாம் நான் பேசிக்கிறேன் போய் வந்துட்டாரு ஏமா நீங்க எப்படியா அந்த காரியத்தை முடிச்சுங்க எங்க போடுறேன் இது ஐயோ நான் இங்க இருக்க போல காரியமே கெட்டு போவோமா வேலை இருக்கு நான் அம்மா பெரிய வீடு உன் இஷ்டப்படி எல்லாம் சுத்தி விளையாடலாம் வாங்க வாங்க அம்மா கல்ல நமஸ்காரம் பண்ணிக்க அம்மா நீங்க சும்மா உட்காரு இல்ல தம்பி எதுவும் சொல்லிச்சா இப்பதான் எல்லாம் சொன்னேன் பிள்ளைக்கும் பொண்ணுக்கும் பிடிச்சு போச்சு இனிமே நாமே பார்த்து கல்யாணத்தை முடிச்சிட வேண்டியதுதான் நாங்களும் அவ இஷ்டப்பட்ட பொண்ணையே கட்டி வைக்க தயாரா இருக்கு எதுக்கும் ஐயா ஒரு வார்த்தை கேட்க வேண்டாமா இந்த விஷயத்துல என் முடிவுதான் தான் அவர் முடிவு மாப்பிள்ளை எங்க இருக்காது உள்ள ஏதோ வேலையா இருக்கா அம்மா உள்ள போய் கொஞ்சம் குடிக்க தண்ணி எடுத்துட்டு வாங்க ஏமா வைக்கப்படுற நம்ம வீடு மாதிரிமா போய் உள்ள எடுத்துட்டு வா வைக்கப்படாது வணக்கம் தம்பி எல்லாம் திருப்தி தானா ஆஹா

ரங்கநாதம் நான் ஒரு முக்கியமான வேலையா வந்திருக்கேன் என்ன வேலை நான் ஏதாவது செய்யணும்னா சொல்லு உடனே முடிச்சு வைக்கிறேன் அந்த நம்பிக்கை எனக்கு உண்டு விஷயத்த சொல்லு வேற ஒண்ணுமில்ல நம்ம பொண்ணு சீதா படிப்பை முடிச்சாச்சு தெரியும் தெரியும் நம்ம பையன் கிளாஸ்மேட் தானே போற வாரம் கூட அழிச்சிட்டு வந்தான் ஆமா ஊருக்கு வந்த உடனே சீதா என்கிட்டே சொன்னான் அவங்க ரெண்டு பேரும் உயிருக்கு உயிரான ஸ்நேகிதமா அதனால நானும் பார்வத்தையும் யோசிச்சு ஒரு முடிவுக்கு வந்துட்டேன் மேலும் வயசுக்கு வந்த பொண்ணு எத்துனாலுதான் வீட்டுல வச்சுக்கிட்டு இருக்க முடியும் உடனடியா அவ கல்யாணத்தை நடத்திடலாம்னு ஆமா ஆமா சட்டுபட்டு முடிச்சிடுங்க பாருங்க கல்யாண காரியமாச்சே தலைக்கு மேல செலவாகும்னு நீங்க ஒன்னும் கவலைப்படாதுங்க உங்களுக்கு என்ன வேற பிள்ளையா குட்டியா ஒரே ஒரு பொண்ணு தளபடம் நடத்துங்க பாருங்க கல்யாணத்துக்கு ஆறு செலவு தொகையெல்லாம் நான் பாத்துக்கறேன் கல்யாணம் நம்ம வீட்டிலே நடக்கணும் அப்பா அடா ரங்கநாதம் இப்பதான் என் மனசுல பால் வாழ்க்கா போல இருக்கு ஆஹ் ரகு சம்மதத்தை ரகு சம்மதமா கல்யாண விஷயமா ஓ ரகு கல்யாண விஷயமா அதை பத்தி நான் எவ்வளவு ஆசையா வந்திருக்கு அறியாம பேசுறியே ரகுவுக்கும் சீதாவுக்கும் சிநேகம் கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்து ஒருத்தர் இல்லாம இன்னொருத்தர் வாழ முடியாத அளவுக்கு முத்து போயிருக்க இனிமே என்னது காலேஜ்ல ஒன்னா படிச்சிருக்காங்க ஏதோ கல்யாணம் பழகினதோடு பேசிக்கிட்டாங்களா நல்லா இருக்கு என் பையன் கட்டிக்கிறத சொல்லிருக்கா ரங்கநாதம் வைக்கிறதுதான் பெத்தவங்க கடமை காமாட்சி கூட ஆமா பொங்கலுங்களுக்கு வேற என்ன வேலை இருக்கு அதுக்காக எம்மான மரியாதை விட்டு கொடுக்க நான் தயாரா இல்ல அவசரப்படாத ரங்கநாதம் என் பொண்ணுக்காக வேண்டாம் உன் பையனுடைய நல்வாழ்வுக்காக உங்களுக்கு வேண்டாம்

அவங்க விருப்பத்தை பூர்த்தி செய்யணுங்கிற கடமை உணர்ச்சியோட தான் ஆனா அது நீ கொஞ்சம் கூட உணர்லை இவ்வளவு காலத்துக்கு அப்புறம் மான இனத்தை விட்டு உன் வீடு தேடி வந்த எனக்கு நல்ல மரியாதை செஞ்சு அவையா வீட்டுக்கு வந்த விருந்தாளி சாப்பிட்டதோடு போகாம வீட்டுக்கே சொந்தம் கொண்டாடினா மரியாதையா கிடைக்கும் ரங்கநாதம் என் நெஞ்ச குத்துலாப்பில் இருக்கும் பேச்சு எனக்கு இந்த மாதிரி பேச தெரியும் ஆனா எனக்கு எனக்கு உன் போல அல்ப இல்லை உன் செல்வம் செல்வாக்கு அந்தஸ்து ஆரம்பரம் அனைத்தையும் உனக்கு அன்பு பாராட்டுறவங்களை புண்படுத்தவே உபயோகப்படுத்த இதெல்லாம் நாளைக்கு உனக்கே வெளியா வந்து முடிய போகுது கடவுள் தான் உன்னை காப்பாற்ற சமந்தி சமந்தி உங்களை தான் சமந்தி என்னது என்ன சமந்தியா என்னையா வளர்ற ஓ மன்னிச்சுங்க நான் கொஞ்சம் தப்பு பண்ணிட்டேன் இன்னும் கல்யாணம் ஆகலீல எவ்வளவு திமுரு பாத்தியாயா

தண்ணி சாப்பிடுங்க தாகம் அடங்கு எனக்கு ஒண்ணும் வேண்டாம் பிச்சு இந்த கமிஷனர் எப்பவுமே அப்படித்தான் ஆள மதிக்க மாட்டாரு அவருக்கு ஆளு பெருசு இல்ல அந்த பெருசு சரிதான் குப்பைய தள்ளுங்க இந்த பாருங்க உலகத்துல இல்லாத பிள்ளையாண்டான அவருக்கு இருக்கான் அதெல்லாம் அதிசய பிறவியா சோம்பேறி போய எப்ப பார்த்தாலும் ஊரே சுத்திட்டு வர்றான் அதுக்கு நம்ம பையனை சொல்லுங்க படிச்சவன் பண்புள்ளவன் ஆளு வாட்ட சாட்டமா இருப்பான் ஏன் உங்க பொண்ணு கூட நம்ம பையனை பத்தி நல்லா தெரியுமே அநியாயமா காரியத்தை கெடுத்து புட்டியடா உன் முகரக்கட்டைக்கு நீ எவனா பொண்ணு கொடுக்க போற டோன்ட் வொரி ஃாதர் டோன்ட் வொரி ஆமா பாயம் கணத்துலயா தல்ற இந்த பட்டுசாமி நீ இன்னும் சரியா புரிஞ்சுக்கல என் மனசு கொதிச்செடுந்தா உன் குடிய கெடுத்து

அதை விட ஒரு தகப்பருக்கு தகப்பற வேணும் ரகு அயல் நாட்டுக்கு போய் படிக்கும் இந்த அருமையான வாய்ப்பு எல்லாருக்கும் கிடைக்கும் கொஞ்சம் சிந்திச்சு தான் எனக்கு படிப்பு வேண்டாம் கல்வி செல்வத்தையே வேண்டான்னு உதறி தள்ளுற அதை விட மேலான என் வாழ்க்கை செல்வமே வீடு தேடி வந்தப்ப வேண்டான்னு உதறி தள்ளிட்டீங்க இனிமே எனக்கு எதுக்கப்பா மற்ற செல்வமும் செல்வா ரகு ஏண்டா சுத்தி வளைச்சு பேசுறேன் நான் காதலிச்ச பொண்ணை கட்டி வைக்கல நான் உங்க பேச்ச கேட்க மாட்டேன்னு நேரடியா தான் சொல்ல இந்த ராவோது வீட்டு மருமகள் காலடி எடுத்து வைக்க அவளுக்கு என்னடா தகுதி இருக்கு கேவலம் என்ன எது வேணாலும் சொல்லுங்க சீதா பத்தி ஏதாவது பேசலாம் என்னால தாங்க முடியாது ஒரு அரிய தாலி கட்டாட்டி போனாலும் என் உள்ள முறைய அவதான் எனக்கு மனைவி மனைவியா மனைவி அவ வீட்டு மயக்கத்துல பெத்தவங்க கிட்ட என்ன பேசணும் தெரியலையா நேத்து வந்தவளுக்காக வாடா என் மனசை வைக்க வீடு வாசல் சொத்து சுகம் இவ்வளவு தேடி வச்சு அதை நீ அனுபவிக்கணும் நான் கண்குளில பார்க்கணும்னு அல்லும் பகலும் கனவு காண்டனடா அது மட்டும் பாரு என் மனம் போல வாழ்வையும் அமைச்சு கொடுக்கணும் எனக்கே பாடம் கத்துக் கொடுப்பியா ஒரு வாத்தியார் மகளுக்கு மாமனாராய் ஊர்ல நாலு பேரு கேவலமா பேசுறதை கேட்க நான் தயாரா இல்லடா நான் தயாரா இல்ல நானும் என் முடிவை ரகு அவசரப்படாத இதானமா முடிவு பாருடா இது யாரு உங்க தாத்தா இவர் கட்டி காத்த பரம்பரை பெருமை உன்னால நாள் வேண்டாம் என் பேச்சதான் நீ மதிக்கு உங்க அம்மாவுக்காக கொஞ்சம் பாருங்க உன்னை எவ்வளவோ ஆசையை வளர்த்தாங்க நீ துரோகம் நினைக்கிறேன் நீ மேலும் மேலும் படிக்கணும் பெரிய மனிதனா வாழணும்னு அவ கூட அவனுக்கு பெருசா தோணல அம்மாவை மட்டும் இல்லப்பா உங்களையும் உயர்வை தான் அந்த பயபக்தி என்னைக்குமே மனசு விட்டு போகாது ஆனா அதே சமயம் என்னை மனிதனாக்கி அந்த சீதாவியை என்னால் மறக்க முடியாது நீ மறந்துதான் ஆகணும் அப்பா இது என்னுடைய வாழ்க்கை பிரச்சனை இதுல தலையிட யாருக்கும் உரிமை இல்லை சொன்ன எனக்கா உரிமை இல்ல எனக்காடா உரிமை இல்ல இனிமே இந்த வீட்டில் இருக்கு உனக்கு உரிமை இல்ல போ வெளியே அப்பா நான் உனக்கு அப்பன வேலை நீ எனக்கு மகனும் இல்ல எனக்கு பிள்ளைய பிறகு நினைச்சுக்கண்டா போ வெளியே பேச்ச நம்பித்தான் உங்க அப்பா கிட்ட கல்யாண விஷயமா பேசணும் அதுக்கு அவர் நல்ல மரியாதை கொடுத்துட்டார் நாங்க அவ்வளவு எளிய பங்களா போயிட்டோம் இனிமே எப்படிப்பா என் பொண்ணே உனக்கு கொடுப்பேன் எனக்காக அப்பாவை மன்னிச்சிடுங்க அவருக்கு எப்பவுமே தன்னுடைய கௌரவம் தான் பெருசு அதனால தான் அப்படி பேசியிருக்கிறார் ஆனா உண்மையிலேயே அப்பா ரொம்ப நல்லவர் அவர் பேசுறத மனசுல வச்சுக்கிட்டு எங்க ரெண்டு பேரையும் பிரிச்சுடாதீங்கம் ரகு உங்க அப்பா பேச்சு கல்யாணம்ங்கிறது பெரியவங்களா பார்த்து செய்ய வேண்டிய ஒரு புனிதமான காரியம் நான் மட்டும் நடத்த வச்சா நல்லா இருக்குமா நானா தானே கல்யாணம் செஞ்சுக்கிறேன் இதுல உங்களை குறை சொல்றதுக்கு என்ன இருக்கு தேதியை நிச்சயம் பண்ணிட்டு செய்தி அனுப்புனா நிச்சயமா அவருடைய மனசு மாறும் நான் எப்படியாவது அப்பாவை சமாதானப்படுத்த நீ ஆயிருந்தான் சொன்னாலும் நான் சம்மதிக்க மாட்டேன் நான் இவ்வளவு தூரம் கேட்டு கூட மறுத்துட்டீங்க அப்பாவுடைய வெறுப்பையும் சம்பாதிச்சுக்கிட்டேன் உங்ககிட்ட ஆதரவு கிடைக்கல இனிமே இந்த உலகத்துல எனக்கு என்ன இருக்கு மாமா நான் சொல்றேன் கேளுங்க அனாவசியமா நீங்க ரெண்டு பேருடைய வாழ்க்கையுமே பாழாக்குறீங்க அவ்வளவுதான் சொல்லுங்க சீதாவையாவது கண்கலங்க பாத்துக்கங்க என்னுடைய முடிவை நானே தேடிக்கிறேன் ரகு இங்க வாப்பா உங்க ரெண்டு பேரையும் பிரிச்சு நான் என்ன பலனை அடைய போறேன் எல்லாம் உங்க இப்படியே நடக்கட்ட பார்வதி

பேச மாட்டியா ஒண்ணு பேச வை ஒ பேச வைக்கவா உன்னை பேச வைக்க உருவமா இது பூவாடை வீசி வர கூத்த பருவமா பாவாடை தாவணியில் பார்த்த உருவமா அடை போன்ற முகம் மாறியதேனு பணி போல நாணமதை மூடியதேனு பாவாடை காவணியை பார்த்த உருவமா வென்று கோமல் தருவரில்லையா பாவெந்து கூறாமல் வருவதில்லையா காதல் பாவென்று கேளாமல் தருவதில்லையா சொல்லென்று சொல்லாமல் சொல்வதில்லையா இன்பும் சுவையாத ாக வளர்வதில்லையா பாவாடை தாவணியில் பார்த்த இது பூவாடை வீசி வர சூத்த பருவமா

பார்த்த உருவமா இது பூவாடை வீசி வர கூத்த பருவமா இங்கே என் காலமெல்லாம் கடந்து ஓர் இரவினிலே முதுமையை நான் அடைந்து விட்டாலும் மங்கை உனை தொட்டவுடன் மறைந்து விட்டாலும் நான் மறுபடியும் இறந்து வந்து மாலை சூடுவே பாவாடை தாவணியே பார்த்த உருவமா இது பாவாடை வீசி வர பூற்ற பருவமா பாவாடை தாவனியில் தவுருவமா